ஹாய், ஹலோ, வணக்கம் எவ்ரிஒன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுக்ரீஸ்வரர் ஆலயம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர். திருப்பூர்லேருந்து ஊத்துக்குளி போகிற வழியில் 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கூகுள் மேப்பில் லொக்கேஷன் போட்டிங்கன்னா கரெக்டாக கூட்டிகிட்டு போயிடும். இந்த கோயில் 2500 ஆண்டுகள் பழமையான கோயில். அதான் நம்ப முடியாதுங்க. ஏன்னா அவ்வளோ அழகாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். இந்த கோயில் முழுக்க முழுக்க மண்களாலும் கருங்கற்களாலும் கட்டப்பட்ட கோவில். 1952ஆம் ஆண்டு தொல்லியல் துறை அதனோட கட்டுப்பாட்டில் எடுத்து இந்த கோயிலை மறுசீரமைக்கலாம்னு சொல்லி ஆராய்ச்சி செய்யும் போது தான் தெரிஞ்சுது. இந்த கோயிலுக்கு கீழ்ப்பகுதியில் இதே மாதிரி வடிவமைப்பு கொண்ட இன்னொரு கருங்கற்களாலான கோவில் வந்து அமைஞ்சிருக்குதுங்கிறது தெரிய வந்தது. சுற்றி நிறைய அதிசயங்களும் பிரமிக்க வைக்கிற வகையில் இந்த கோயில் வந்து கட்டுமானங்கள் அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலை சுற்றியும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலேயே கல்வெட்டுக்கள் அமைஞ்சிருக்குது. எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் கண்டுபிடிக்க முடியாத அளவில் இருக்குது. கோயிலை சுற்றி இருக்கிற சுவர்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வெட்டுக்கள், கோயிலை பற்றின கல்வெட்டுக்கள் வந்து அமைஞ்சிருக்குது. பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட வகையில் இருந்தது. அதே மாதிரி இந்த கோவிலில் மட்டும்தான் 2 நந்தி சிலைகள் இருக்கும். ஒரு நந்தி சிலைக்கு ஒரு காதும் ஒரு கொம்பும் இருக்காது. பின்னாடி இருக்கிற நந்தி சிலை வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போலவே இருக்கும். நாங்கள் போயிருந்தப்ப தான் கரெக்டாக பூஜை நடந்து எல்லாமே முடிஞ்சுது. கரெக்டாக எல்லாருமே இப்போ மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நல்ல தரிசனமாக அமைஞ்சிருந்தது. நீங்களும் போயிட்டு வாங்க, ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு. வணக்கம்.